தமிழகத்தை பேரழிவில் நிறுத்தியுள்ள கேடுகெட்ட ஆட்சிதான் நாடு போற்றும் நல்லாட்சியா முதல்வர் அவர்களே அப்படின்னு சொல்லி தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு ஒரு கேள்வி ஒன்று எழுப்பியிருக்காரு. அதில் நயினார் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, பெரம்பலூர் அருகே காவலர் வாகனத்தின் மீது நாட்டு வெடிகுண்டு வீச்சு. திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு அதலபாதாளத்தில் வீழ்ந்து கிடப்பதற்கு இந்த ஒற்றை சம்பவமே சாட்சி. துருப்பிடித்த இரும்பு கரத்தை கொண்டு மக்கள் பாதுகாப்பை செதில் செதிலாக சிதைத்தது மட்டுமல்லாது தற்போது சீருடை அணிந்த காவலர்கள் பாதுகாப்பையும் சூறையாடி தமிழகத்தை பேரழிவில் நிறுத்தியுள்ள கேடுகெட்ட ஆட்சிதான் நாடு போற்றும் நல்லாட்சியா முதல்வர் ஸ்டாலின் அவர்களே அப்படின்னு சொல்லி நயினார் நாகேந்திரன் ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு. இதற்கு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பதில் சொல்வாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். இது பற்றிய உங்களுடைய கருத்து, தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.